Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம்ம இன்றைக்கி ரெண்டு டிஷ்ஷு தான். பாலில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹெல்த்தியான மில்க் ட்ரிங்க்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறது. இது வந்து பாதாம் மில்க்கு, மில்க் பவுடர். இது வந்து நம்ம வீட்டு இதில் தயாரிப்பில் சுத்தமான முறையில் எந்த ஃபுட் கலரும் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ணுற ஒரு பாதாம் பவுடர் மிக்ஸு. இது வந்து நம்ம பாலில் கலந்து கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் பால் பவுடர் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறது. அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்டில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணியும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஆர்டர் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா ராகி சாக்கோ ட்ரிங்க். இது ராகியில் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் வந்து போட்டு பசங்களுக்கு காம்ப்ளான் ஃப்ளேவரில் இருந்தால் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் கலரும் இல்லாமல் நமக்கு சுத்தமான முறையில் வந்து ரெடி பண்ணுறது. இது வந்து நான் எப்படின்றத மிக்ஸ் பண்ணியும் காட்டுறேன். ஒரு கிண்ணத்தில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு பால் வந்து ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். நல்லா சூடான பாலை ஊற்றி இது ஆற்றி குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எந்த ஒரு ஃபுட் கலருமே இதில் ஆட் பண்ணலை. இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வெறும் மஞ்சள் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன் அந்த கலருக்காகவும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியில் வந்து நல்லா நிறைய நமக்கு சத்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நான் மஞ்சள் பொடி மட்டும்தான் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு வெள்ளையாக இருந்தால் பால் மாதிரி இருந்தால் பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இது சூப்பரான நம்மளோட பாதாம் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி சாக்லேட் இதுவும் நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி இந்த சாக்லேட் ட்ரிங்க்ஸ்லேயும் இந்த பால் வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான. இப்போ இது வந்து கட்டிப்படுமோன்ற பயம்லாம் இருக்க வேண்டாம். இது சூப்பராக உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நம்ம காம்ப்ளான் எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் சூடான பால்லையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு எந்த கெமிக்கலும் இல்லாமல் நீங்கள் சூப்பராக வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ராகி சாக்லேட் ட்ரிங்க்ஸ் இது. இப்போ இதே மாதிரி பாதாம் ட்ரிங்க்கும் சாக்கோ ட்ரிங்க்கும் யாருக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கொரியர் சார்ஜ் வந்து ப்ளஸ் நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்றேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வாங்கிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.